நம்ம உடல்ல சீவகாந்த சக்தி என்று ஒரு பேராற்றல் ஒன்று இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அது எப்படி வருகிறது என்று சொன்னா, இந்த உடல் கட்டப்பட்டிருக்கிறத இது தனிமங்கள்னு சொல்லுவாங்க, அணுக்கள் கூட்டு. அதனால உடல் கட்டப்பட்டிருக்கு. இந்த உடலுக்குள்ளாக தனியாக உள்ள நுண் பொருள் ஆகாசம்னு சொல்லக்கூடியது, உயிர் சக்தி என்று சொல்லக்கூடியது ஆயிரக்கணக்கால ஓடி சுழன்று கொண்டே இருக்கிறது. அதைத்தான் ஆஸ்ட்ரல் பாடி என்றும் சூக்கும சரீரம் என்றும் சொல்வார்கள். அந்த ஒவ்வொரு விண்துகளும் சுழன்று கொண்டே இருக்கும் தன்னைத்தானே. அதே நேரத்துல உடலையும் சுத்தி சுழன்று கொண்டுதான் இருக்கும். அந்த விண்துகளுடைய சுழற்சியினால சூழ்ந்தழுத்தி கொண்டு இருக்கக்கூடிய இறைவெளி எல்லா நிறைந்த பேராற்றல், அதனுடைய அழுத்தம் உண்டாகிற போது இந்த சுழற்சிக்கும் அந்த அழுத்தத்துக்கும் இடையே ஒரு உரசல், ஃப்ரிக்ஷன் ஏற்படுற போது அதிலிருந்து வெளியாகிற அலை நம்ம உடல் முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. அதைத்தான் காந்த அலை என்று சொல்றோம். வெளியில பிரபஞ்சம் முழுவதும் எங்கு எங்கு அணுக்கள் உள்ளனவோ அங்கெல்லாம் இதே போல அது சுழன்று கொண்டு காந்த சக்தி உற்பத்தி ஆகிக்கொண்டே தான் இருக்குது. அது உலகம் பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கிறது அதே காந்த சக்தி. அதற்கு வான் காந்தம் என்று பேர். அதே போல நம்ம உடல்ல அந்த உயிர் சக்தி துகளால ஏற்படக்கூடிய அலை, அதிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய காந்தத்துக்கு ஜீவகாந்தம் என்று பேர். இப்ப உடல் முழுவதும் உற்பத்தி ஆகக்கூடிய ஜீவகாந்த சக்தி அது சுழன்று கொண்டே இருப்பதனால அது திணிவு பெற்று நடுமையத்துல இடம் வச்சுக்குது. எந்த சக்தியா இருந்தாலும் சுழன்று கொண்டு இருந்தால் நடுமையத்துல திணிவு ஏற்படுவது இயல்பு. அதே போல இந்த காந்த சக்திக்கும் திணிவு, உடல் காந்த சக்திக்கும் திணிவு ஏற்பட்டு அது உடலுக்கு நடு மையத்துல இடம் வச்சு காலில் இருந்து தலை வரைக்கும் அளந்து பார்த்து அதுல சரிபாதி எடுத்தீங்கன்னா அதுதான் அந்த திணிவு பெற்ற மையம். அதை கருமையம் என்றும் உயிர் சக்தி இருப்பிடம் என்றும் சொல்வார். அந்த கருமையத்துல என்ன நடக்குது என்று பாருங்க. அந்த கருமையம் என்றது காந்த சக்தி. காந்த சக்தி எப்படி ஏற்பட்டது? இறைவெளியும் அந்த விண்ணில் இருந்து வரக்கூடிய அலையும் சேர்ந்தது தானே காந்த சக்தி. அப்போ இறைநிலை தெய்வ ஆற்றலே நிரம்பி இருக்கிறது காந்த சக்தி தான்.